இந்த கிரக சேர்க்கை இருக்குது, இவங்களுக்கெல்லாம் திருமணமே பண்ணக்கூடாதா, ஜாதகத்தை இணைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, இப்போ இவங்களுக்கெல்லாம் திருமணமே ஆகாதா அப்படின்னா இந்த கிரக சேர்க்கைகள் இருக்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் இதை நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். வணக்கம் அனைவருக்கும், நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். நம்முடைய சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களை பகிர்ந்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம சமீப காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருமணம் சார்ந்த வீடியோக்கள் தான். அதே வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறதும் ஒரு திருமண பொருத்தம் சார்ந்த விஷயம்தான். ஒரு திருமணம் பொருத்தம் பார்க்கும் பொழுது நம்ம என்னென்னலாம் கவனமாக பார்க்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோவாக போட்டுட்ருக்கோம். அது எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, பார்க்கலன்னா பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்பவே முக்கியமானது. இதில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பல ஜாதகங்கள் ஆய்வு பண்ணது, மூல நூல்களில் கொடுக்கப்பட்டது. இது இருக்கிறதுனால பிரச்சனைகள் அப்படிங்கிறது கிடையாது. பிரச்சனை நடக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது 12 லக்னங்களில் ஏதோ ஒரு லக்னம் இருக்கும். அந்த லக்னத்துக்கு இணையக்கூடியாத கிரகங்கள் சேர்க்கை பெற்றிருந்துச்சுன்னா அதை இணைக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ லக்னம் இருக்குதுன்னு வச்சுக்கோ. சுக்கிரனும் புதனும் சேர்க்கை பெற்றுச்சு அப்படின்னா அந்த ஜாதகத்தை இணைக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மற்ற லக்னத்துக்கு இல்லை, மேஷ லக்னத்துக்கு சொல்கிறாங்க. அப்போ ஏன் அதை சொல்கிறாங்க அப்படிங்கிறத ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது மேஷ லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி சுக்கிரனா இருக்கிறார், 6ஆம் அதிபதியா புதன் இருக்கிறார், 7ஆம் இடத்துக்கு 12ஆம் அதிபதியாகவும் புதனே வர்றார். அப்ப இந்த லக்னத்துக்கு வம்பு வழக்கு கடன் நோய் பிரச்சனை இதை சொல்றது புதன் தான். அதுவும் குறிப்பா மேஷ லக்னத்துக்கு இந்த புதன் இல்லாத வேலையெல்லாம் பண்ணி விட்டுட்டு போயிடுவார். அப்ப அந்த கிரக சேர்க்கைகள் மேஷ லக்னத்துக்கு இணையும் பொழுது திருமண வாழ்க்கையில குறிப்பா சுக்கிரனோட இணையும் பொழுது 2 7க்கு சம்பந்தப்படுறதுனால குடும்பத்துக்குள்ள கலத்திரத்துக்குள்ள திருமண வாழ்க்கையில வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இதையெல்லாம் கொடுத்துருது. அப்போ ஒரு மேஷ லக்னத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, உங்க ஜாதகத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகிறத பழகிக்கணும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் வரைக்கும் எடுத்துட்டு போகக்கூடாது. அங்கே ஈகோ அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தான் இருக்கும் மேஷ லக்னத்துக்கு அதிகமாக. அப்போ அந்த ஈகோவை விட்டு கொடுத்து குடும்பத்துக்கு எது நல்லது, குழந்தைங்களுக்கு எது நல்லது, நமக்கு எது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து வாழ்ந்தாலே அங்கே பிரச்சனைகள் கம்மி. இப்போது நம்ம 12 லக்னத்துக்கும் என்ன மாதிரியான கிரக சேர்க்கைகள் இருந்துச்சுன்னா அதை சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிறத கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துருவோம். மேஷ லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரனும் புதனும் சேர்க்கை பெற்ற ஜாதகத்தை சேர்க்க வேணாம். ரிஷபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குருவும் சந்திரனும் சேர்க்கை பெற்ற ஜாதகத்தை இணைக்க வேண்டாம். மிதுனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு செவ்வாய் சேர்க்கை பெறுறது. கடகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி சூரியன். சிம்ம லக்னத்துக்கு குரு சுக்கிரன். கன்னியா லக்னத்துக்கு குரு சந்திரன். துலா லக்னத்துக்கு செவ்வாய் சூரியன். விருச்சக லக்னத்துக்கு சனி புதன். தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் புதன். மகர லக்னத்துக்கு சனி சந்திரன். கும்ப லக்னத்துக்கு செவ்வாய் புதன். மீன லக்னத்துக்கு புதன் சனி. இப்போ சொல்லப்பட்ட 12 லக்னத்துக்கும் இந்த கிரக சேர்க்கைகள் இருக்குது. அந்த லக்னத்துக்கு இந்த கிரக சேர்க்கை இருந்துச்சுன்னா தான் நம்ம பொருத்தம் பார்க்கும்போது அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து சேர்க்கணும். இந்த கிரக சேர்க்கை இருக்கு, இவங்களுக்கெல்லாம் திருமணமே பண்ணக்கூடாதா, ஜாதகத்தை இணைக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே, இப்போ இவங்களுக்கெல்லாம் திருமணமே ஆகாதா அப்படின்னா இந்த கிரக சேர்க்கைகள் இருக்கும் பொழுது அந்த ஜாதகத்துல இதை நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதை எப்படி பார்க்கறது? ஒரு ஜாதகத்துக்கு லக்னாதிபதி இருக்கிறதுலே பலம் வாய்ந்தவர்னு அர்த்தம். 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியை விட லக்னாதிபதிக்கு பலம் அதிகம் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ அந்த லக்னாதிபதி இந்த கிரக சேர்க்கைகளோட தொடர்பாகிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். அல்லது இதற்கு 5, 9லயாவது இருக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்த நிலையில இந்த கிரகங்களுக்கு இயற்கை சுப கிரகங்கள் குருவோ சுக்கிரனோ பார்வை இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். மூணாவதா லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி தொடர்பு இந்த கிரக சேர்க்கைகளுக்கு இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த குருவும் சுக்கிரனும் சுபர்கள் தான். ஆனா 6, 8, 12 அப்படிங்கிற ஒரு பாவ ஆதிபத்தியம் வாங்கும் பொழுது தன்னுடைய நற்குணங்களை செஞ்சு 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 ஒரு கட்டத்துக்கு மேல இவனுக்கெல்லாம் எவ்வளவு செஞ்சாலும் இவனுங்கெல்லாம் திருந்த மாட்டானுங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ஒரு குருநாதர், ஒரு டீச்சர் வராங்கன்னா அவங்க எப்படி நடந்துப்பாங்களோ அந்த தன்மையில தான் அந்த கிரகங்கள் இருக்கும். அப்போ நாம் அவங்க கிட்டேருந்து குருவாச்சு, குருவனுடைய தன்மை ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்னு நினைச்சோம்னா இருக்காது. ஏன்னா அவர் ஏற்கனவே ஆல்ரெடி நல்லது சொல்லி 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 வெறுத்து போயிருப்பார். வெறுத்து போய் ஒரு காலகட்டத்துக்கு மேலே இவங்களுக்கெல்லாம் இப்படி தாண்டா இருந்தாகணும் அப்படிங்கிற ஒரு மன கட்டுப்பாடோட தன்னைத்தானே மெருகேத்திட்டு அந்த தன்மையை அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் அது அப்படியே நிலைச்சிருக்குமானா கிடையாது. அவங்களுடைய கால சூழ்நிலைகள் வரும் பொழுதும் அந்த தன்மை அப்படிங்கிறது மாறும். ஆனால் இயற்கையில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நற்குணங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆள் மனசுல இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
பொதுவாக ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய தொடர்பு லக்னத்துக்கு இருக்குது, நாலாம் பாவத்துக்கு இருக்குது, லக்ன அதிபதிக்கு இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு இயற்கையாகவே இந்த சகிப்புத்தன்மை அப்படிங்கிற ஒன்று கண்டிப்பாக இருந்தே தீரும். சரிங்களா? அந்த குரு 6ஆம் அதிபதியாக இருந்தாலும் 8ஆம் அதிபதியாக இருந்தாலும் 12ஆம் அதிபதியாக இருந்தாலும் குருவுக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த சுபத்தன்மை கொடுக்க தான் செய்வார். சரிங்களா? அப்போது இந்த மாதிரியான திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது நாம் ரொம்ப கவனிக்க வேண்டியது ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம சொன்ன இந்த கிரக சேர்க்கைகள் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்க. அந்த கிரக சேர்க்கைகள் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய 9ஆம் அதிபதியினுடைய தொடர்பு இருக்குதா, லக்னாதிபதியினுடைய தொடர்பு இருக்குதா, லக்ன யோகர்னு சொல்லுவாங்க, சரிங்களா, அவங்களுடைய தொடர்பு இருக்குதா, யோகியினுடைய தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா நமக்கு அதுக்கான நிவர்த்தி அப்படிங்கிறது அங்கே கிடைச்சிடும். அதே போல இப்போ நம்ம மேச லக்னத்துக்கு சுக்கிரனையும் புதனையும் சொல்கிறோம். அப்போது சுக்கிரன் அப்படிங்கிறவர் 2ஆம் இடத்துக்கு அதிபதி, அவர் ஒரு இடத்துல போய் புதனோட சேர்க்கை பெற்றிருக்கிறாருன்னு வச்சுப்போம். இப்போ 2ஆம் இடத்துக்கு சேர்க்கை பெற்றிருக்கிற இடம் எத்தனாவது பாவமாக வருதுன்னு பார்க்கணும். இப்போ 2ஆம் இடத்துக்கு விருச்சகத்தில் இருக்கிறாருன்னு வச்சுப்போம். சுக்கிரனும் புதனும் விருச்சகத்தில் சேர்க்கை பெற்றிருக்கிறாங்க மேச லக்னத்துக்கு. மேச லக்னத்துக்கு 8ஆம் இடம் எது? விருச்சகம். இந்த விருச்சக வீட்டில் போயிட்டு சுக்கிரனும் புதனும் சேர்ந்துருக்கிறாங்கன்னா 7ஆம் அதிபதி 8ல் இருக்கிறாரு, 6ஆம் அதிபதியும் 8ல் இருக்கிறார். அப்போ இங்க 2ஆம் இடத்த அதிபதி அப்படின்னு எடுக்கும் பொழுது 2ஆம் இடத்த அதிபதிக்கு 7ஆம் இடம்ங்கிற கேந்திரஸ்தானத்துல இருக்குது, 7ஆம் இடம்னு சொல்ற இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கு. சரிங்களா? அப்படி பார்க்குறப்போ லக்னத்துக்கு பொதுவான பிரச்சனையை சொல்லக்கூடிய 8ஆம் பாவங்கிற அசிங்கம், அவமானம் இது எல்லாத்தையுமே அங்கே கொடுத்துரும். சுக்கிரன் புதன் அப்படிங்கிறப்போ புதன் அப்படிங்கிறது காதல் கிரகம், சுக்கிரன் அப்படிங்கிறது பெண் அப்படின்னா ஒரு பெண்ணால அசிங்கம் அவமானம், காதல்ல அசிங்கம் அவமானம் அப்படிங்கிறத அந்த ஜாதகர் பட்டிருப்பாரு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இதெல்லாம் அனுபவிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் இருக்கிறாங்க. சுக்கிரன் இருந்தாங்கன்னா வருமான ரீதியா மனைவிக்கு வருமானம் வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். 2ஆம் இடத்துக்கு கேந்திரத்துல சுக்கிரன் இருக்கிறாரு அப்படிங்கிறப்பையும் இந்த 2ஆம் பாவத்துக்கான வருமானம் அப்படிங்கிறதும் நல்லா இருக்கும். அப்போ ஒரு பாவம் ரீதியா அந்த கிரகங்கள் என்ன ஆதிபத்தியம் வாங்குது, எந்த பாவத்துல போய் உக்காருது, அந்த பாவத்துக்கு அது அமர்ந்த பாவம் எந்த பாவமா வருது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே கால்குலேஷன் பண்ணி தான் இந்த லக்னங்களுக்கு இந்த கிரக சேர்க்கைகள் நன்மை தராத இடங்கள்ல போய் உட்காரும் பொழுது பிரச்சனைகளை அது கொடுத்துருது. அப்போ அந்த பிரச்சனைகள் அந்த பாவம் ரீதியாகவும் அந்த கிரகம் ரீதியாகவும் தான் கொடுக்கும். அதுல நாம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்துட்டோம், விட்டு கொடுத்து போயிட்டோம் அப்படின்னா நமக்கு அது பெரிய லெவல்ல பிரச்சனை பண்ணவே பண்ணாது.
புரியுதுங்களா? இதுக்காக சார் எனக்கு சுக்கிரன் புதன் சேர்ந்துருக்கு, என்ன பரிகாரம் பண்ணட்டும் அப்படின்லாம் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க. பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுடைய நீங்களே உங்களை மாற்றிக்கிறது. நான் எப்படி யோசிக்கிறேனோ என்னோட யோசிக்கிற தன்மையை மாற்றிக்கிறது. அப்போ கோயில் குளத்துக்கே போகக்கூடாதா அப்படின்னா கோயில் குளத்துக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் போங்க, உங்களுடைய ஆன்ம சக்திக்காக போங்க, உங்கள் மனதை சமநிலைப்படுத்துறதுக்காக போங்க. கோயிலுக்கு போகிறதே நம்ம மனசை அமைதி அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான். அங்கே எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நான் அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன், இந்த ஜோசியர் இந்த கோயிலுக்கு போக சொன்னார், அதனால நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்தோட எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் உங்களுடைய மன சாந்திக்காகவும் மன அமைதிக்காகவும் மனதினுடைய சமநிலைக்காகவும் கோயிலுக்கு போங்க. 100% அருள் செய்வார். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.